இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் 89வது சங்கீதம் 21வது வசனம். என் கை அவனோடே உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தாவீதோடு தேவனுடைய கரம் உறுதியாய் இருந்துச்சு. அதனால தான் அவனுடைய எல்லா விதமான கஷ்டமான சூழ்நிலைகள்லையும் அவனால் தைரியமாக கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்த முடிஞ்சுது. சகோதரர்களுக்கு மத்தியில் அபிஷேகம் பண்ணப்படுகிறான். சிங்கத்தையும் கரடியையும் கொன்று தன்னுடைய ஆடுகளை மீட்டெடுக்கிறான். சவுலை வாதித்த அசுத்த ஆவி நின்று அவனை விடுவிக்கிறான். கோலியாத்தை தனிமையில் சென்று அவனை தோற்கடித்து வெற்றி பெறுகிறான். ராஜ்ய பாரத்தை ரொம்ப திறமையாக கையாளுகிறான். எல்லா மக்கள்கிட்டையும் நல்ல மதிப்பை பெற்று சிறந்த முறையில் ஆட்சி செய்கிறான். அவன் பாவம் செஞ்ச போது கூட அதிலேயே மூழ்கி போகாமல் மீண்டு வருகிறான். பெற்ற மகன் சவுல், சத்ருக்கள் அப்படி அவனை சுற்றி எல்லாரும் அவனுடைய உயிரை பறிக்க முயன்ற போது கூட எல்லாவற்றிலும் பாதுகாக்கப்பட்டான். இப்படி அவனை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, தேவனுடைய கரம் அவனோடு உறுதியாக இருந்தது மாத்திரம்தான். இன்றைக்கு அதே தேவன், அதே கரம் உங்களோடு இருக்குது. தாவீதுக்கு தேவன் கொடுத்த அதே உயர்வு, அதே அபிஷேகம், அதே பாதுகாப்பு, அதே மீட்பு, இது எல்லாவற்றையும் உங்களுக்கு தேவன் இந்த நாளில் வாக்கு பண்ணுகிறார். ஆமீன்னு சொல்லி நம்ம எல்லாரும் அதை பெற்றுக்கொள்ளுவோம். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி ஏசப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் அப்பா 100 மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அமேன். ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா நன்மைகளை பெற்றுக்கொள்வார்களாகப்பா. அமேன். இன்றைக்கு அப்பா நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் பொழுது இப்பொழுதே நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு நன்மைகளை செய்வீங்கிறத விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா நீங்கள் நன்மையை செய்து அந்த பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துகிறமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்றைய வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் பேசப்படணும் ஏசப்பா. அமேன். தாவீதோடு அப்பா உம்முடைய கரம் உறுதியாக இருந்தது அப்படிங்கிறத நாங்கள் வசனத்தில் பார்க்குறோம்ப்பா.
அமேன். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உம்முடைய கரம் இன்றைக்கு உறுதியாக இருக்குங்கிறத நீங்கள் வாக்கு பண்ணியிருக்கிறீங்கப்பா. அதுக்காக நன்றி செலுத்துகிறோமப்பா. அமேன். உங்களுடைய புயம் எங்களை பலப்படுத்துகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தாவீதோட சூழ்நிலையில் இப்போ நிறைய பேர் என்னோடு ஜெபிச்சிட்ருக்கலாம்ப்பா. அமேன். கோலியாத்து மாதிரி இவங்களை சுற்றி ஒரு பெரிய எதிரி, ஒரு பெரிய மலை போல் ஒரு ராட்சசத்தனமான ஒரு பயம் இந்த பிள்ளைகளை இப்பொழுது மிரட்டி கொண்டு இருக்கலாம்ப்பா. அந்த பிரச்சனையை குறித்து அவங்க நினைக்கும் போதே உடலெல்லாம் நடுங்கிற அளவுக்கு அவ்வளவு கொடூரமான பயத்தை இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் அது உண்டு பண்ணியிருக்கலாம்ப்பா. அமேன். தாவீதும் கோலியாத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இவன் சிறு வாலிபன், அவன் பெரிய ராட்சசனாக இருந்தான்ப்பா. அதே மாதிரி தான்ப்பா என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை அவங்க பார்க்கும்போது பெரிய மலை போல் அவங்களுக்கு தெரியலாம்ப்பா. ஆனால் இன்றைக்கு தேவனாகிய நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு வாக்கு பண்ணியிருக்கிற மாதிரி உம்முடைய கரம் இந்த பிள்ளைகளோடு இருக்கும்போது தாவீது ஒரு சிறிய கல்லால் கோலியாத்தை வீழ்த்தின மாதிரி இந்த பிள்ளைங்க இன்றைக்கு அந்த பிரச்சனையை அப்பா வெகு சுலபமாக உம்முடைய கரத்தினால் ஜெயம் கொள்கிறாங்க ஏசப்பா. அமேன். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அத்தனை சகோதரர்களுக்கு மத்தியிலையும் தாவீதை அபிஷேகம் பண்ணாங்கப்பா. பெற்றவர் தாவீதை மறந்ததுக்கு அப்புறமும் தேவன் அவனை நினைவு கூர்ந்து அபிஷேகம் பண்ணாங்க. சகோதரர்கள் எல்லாரும் கேலி செய்யும் போதும் தேவன் தாவீதை உயர்த்தினார். இன்றைக்கு அதே மாதிரி என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நிறைய பிள்ளைங்க குடும்பத்தில் அப்பா எல்லாராலையும் ஒதுக்கப்பட்டு தள்ளப்பட்டு வெறுக்கப்பட்டு அப்பா இன்றைக்கு அழுகையோடு ஜெபிச்சிட்ருக்கிறாங்கப்பா. அமேன். எனக்கு யாருமே இல்லை, என்னை நினைவு கூறுபவர், என்னை விசாரிப்பவர் யாருமே இல்லை அப்படின்னு என் கூட இப்பொழுது ஜெபிச்சிட்ருக்கிறாங்கப்பா. நீங்கள் இந்த பிள்ளைகளுக்கு அப்பா சொல்லுகிற வார்த்தை, தாவீதோடு இருந்த அதே உம்முடைய கரம் உறுதியாய் இந்த பிள்ளைகளோடு இருக்குன்னு சொல்கிறீங்க ஏசப்பா. விசாரிக்க அப்பா நீங்கள் இருக்கேன்னு சொல்கிறீங்க ஏசப்பா. உதவி செய்ய நீங்கள் இருக்கேன்னு சொல்கிறீங்க ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. சிங்கமும் கரடியும் ஆடுகளை திருட வரும்போது, கொல்ல வரும்போது தாவீது ஒரு மனிதனாக நின்று அது இரண்டையும் விரட்டி ஆடுகளை காப்பாற்றினாம்பா. இன்றைக்கு கூட அப்பா உம்முடைய பிள்ளைகளை சுற்றி நிறையா கரடிகள், நிறைய சிங்கங்கள் இந்த பிள்ளைகளை விழுங்கலாம்னு பார்த்துட்ருக்குறாங்கப்பா. அமேன். நீர் ஒருவராய் இந்த பிள்ளைகளை அப்பா அத்தனை எதிரிகளுக்கும் சாத்தானின் கிரியைகளுக்கும் அப்பா நீங்கள் பாதுகாத்து விலக்கி அப்பா அந்த பிள்ளைகளை தப்பு விற்கிறீங்க ஏசப்பா. உம்முடைய கரங்களில் ஏந்துகிறீங்க ஏசப்பா. அமேன். நீங்கள் இந்த பிள்ளைகளை தாங்குகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
அமேன். இன்னும் அப்பா எத்தனை எத்தனை பிரச்சனைகளை தாவீது மேற்கொண்டானோ எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் அப்பா தாவீதோடு இருந்ததுப்பா. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு பெரிய பாவத்தை செஞ்சான்ப்பா. ஆனால் அந்த பாவத்தை உணர்த்தி அவனை மனம் திரும்ப செய்து மீண்டும் நீங்கள் அணைச்சி கொண்டீங்க ஏசப்பா. மீண்டும் எழும்பி நடக்க வைத்தீங்க ஏசப்பா. இன்றைக்கு அதே மாதிரியாக ஒரு சூழ்நிலையிலப்பா என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிறாங்க. நான் இந்த தவறை செஞ்சிட்டேனே, நான் இந்த பாவத்தை செஞ்சிட்டேனே, தேவனை விட்டு நான் விலகிட்டேனேன்னு சொல்லிட்டு அப்பா அழுது ஜெபிக்கிறாங்கப்பா. நீங்கள் சொல்கிறீங்க ஏசப்பா, உங்களுடைய கரம் அந்த பிள்ளைகளுக்கு மிக அருகில் இருந்து அணைக்கிற தூரத்தில் தான் இருக்கிறீங்கன்னு சொல்லுறீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரம் குனிந்து அப்பா அந்த பிள்ளைகளை தூக்கி உம்முடைய மார்பில் அணைக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அமேன். அப்பா அந்த பாவங்களையும் அக்கிரமங்களையும் நான் நினைப்பதில்லைன்னு சொல்கிறீங்க ஏசப்பா. அமேன். இந்த பிள்ளைகளை மட்டும்தான்ப்பா நீங்கள் நினைச்சிருக்கீங்க. நீ என்னால் மறக்கப்படுவதில்லைன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் இஸ்ரவேலின் அக்கிரமங்களையும் பாவங்களையும் நினைப்பதில்லைன்னு சொல்கிறீங்கப்பா. எவ்வளவு நல்ல தேவனப்பா நீங்கள். அமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற அப்பா இந்த பிள்ளைகளுக்கு சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரிப்பா, ஆனால் இன்றைக்கு உறுதியாக அந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் எழுதப்பட வேண்டிய வார்த்தை, உம்முடைய கரம் இந்த பிள்ளைகளோடு இருக்குதுப்பா. உம்முடைய புயம் இந்த பிள்ளைகளை அப்பா பலப்படுத்துகிறதுப்பா. அமேன். எந்த மனுஷங்களோட உதவியும் எந்த மனுஷங்களோட அட்வைஸும் அவங்களுடைய ஆறுதலான வார்த்தைகள் இல்லை ஏசப்பா. உம்முடைய கரம். அமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை இன்றைக்கு பலப்படுத்துகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேனப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்கள் அந்த பிள்ளைகளை நோக்கி பேசும் இந்த வார்த்தைகளை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து விசுவாசிக்கணும் ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. உம்முடைய கரத்தை பிடித்து கொண்டே இன்று இரவு நல்லபடியாக தூங்கணும் ஏசப்பா. அமேன். உம்முடைய பிரசன்னத்தை உணரணும். வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர, செய்வினை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.